வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய நல்ல கமெண்ட்ஸு.
ஆமா.
ஸ்பெஷலாக சொல்லணுன்னா அந்த கோ பூஜை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நம்ம பூஜை பண்ணோன்னே கோ வந்து வாசல்ல கத்தும் அப்படின்ற மாதிரி.
ஆமா. ம்.
அது நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டு வாசலுக்கும் வந்ததுன்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு.
சூப்பர்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இப்போ இந்த உலகத்துல நம்மள எல்லாருக்குமே நம்மளை பிடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்மளை பிடிக்காதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. நமக்கும் ஒரு சில நபர்களை வந்து பிடிக்காது, என்னன்னு ரீசன்லாம் தெரியாது. அந்த மாதிரி பிடிக்காத நபர்களை நம்ம கையாள்றது எப்படி மேம்? அவங்க கூட பேசணும் பழகணுன்ற சூழ்நிலை இருக்கும், பட் நமக்கு பிடிக்காம இருக்கலாம்.
ஏன் எத்தனை பேர் வீட்டில் ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபை பிடிக்காம இருக்கு, ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டை பிடிக்காம இருக்கு, பட் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்காங்க இல்லையா?
உண்மைதான். ஆமா,
வெளியில சொல்லக்கூட முடியாத சூழ்நிலைகளாக இருக்கலாம். இப்போ வேலை செய்கிற இடத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா பாஸுக்கு நமக்கு வந்து பாஸை பிடிக்காது. அவன் பார்வை சரியில்லை, இல்லை அவன் பேசுறது சரியில்லை, இல்லை ஏதோ ஒன்று நமக்கு வந்து அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பாண்டிங் வந்து வராமல் இருக்கலாம். நமக்கு ஒரு எக்கனாமிக் கண்டிஷனில் நமக்கு வேலை அவசியம். அதுவும் ஒரு அரசாங்க வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு வர முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லையும்
உண்மைதான் மேம். நிறைய லேடிஸ்க்கு வந்து இது தெரியணும் அப்படின்னு தான் நான் இந்த டாபிக் இன்னைக்கு எடுத்தேன். என்னன்னா, பெண்கள் வேலை செய்யும் இடம் இல்ல தொழில் புரியக்கூடிய இடங்கள்ல நிறைய
வாழற இடமே எங்கள் வீட்லேயே தான். என்கிட்ட ஆஃபீஸில் முருகர் சிலை இல்லை. ஸோ இந்த முருகர் எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி முடிஞ்சு ஒரு நாள் நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்பு நம்ம சரண்யா வந்து என் ஆஃபீஸ் வந்திருந்தா. வந்துட்டு என்னம்மா இங்கே முருகரே இல்லை அப்படின்னு கேட்டால், நான் சொன்னேன், ஆமாம் சரண்யா, என்கிட்ட முருகர் கிடையாது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அவள் வந்து இதை எனக்கு கிஃப்டாக வந்து அனுப்பி விட்டுருந்தா.
ஒவ்வொரு பதிவுலையும் பெண்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றதா இருக்கட்டும், அதே மாதிரி மக்களும் நிறைய பெண்கள் வந்து விரும்பி உங்க பதிவை வந்து பாக்குறாங்க.
ஆமாம், இல்லை இங்கே வரவங்களும் சரி, நான் போகிற இடங்கள்லையும் சரி, நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் என் வீடியோஸை பார்க்காதவங்களே கிடையாது. ஸோ அது அதுவும் இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. I think நிறைய ஷேர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோஸை. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவங்களையெல்லாம் நான் எவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது I'm so happy.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Astrologer Bharathi Sridhar மேடம் தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
எப்படி மேம் இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் ஸ்ரீவித்யா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன். வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய நல்ல கமெண்ட்ஸு.
ஆமாம்
ஸ்பெஷலாக சொல்லணும்னா அந்த கோ பூஜை நீங்கள் சொல்லியிருந்தீங்க, நம்ம பூஜை பண்ணோன்னே கோ வந்து வாசல்ல கத்தும் அப்படின்ற மாதிரி.
ஆமாம். ம் ம்
அது நிறைய பேர் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்காங்க. எங்கள் வீட்டு வாசலுக்கும் வந்ததுன்ற மாதிரிலாம் கமெண்ட்ஸ் போட்டிருக்காங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது எனக்கு.
சூப்பர்.
மேம், இன்னைக்கான டாபிக் வந்து இப்போ இந்த உலகத்துல நம்மள எல்லாருக்குமே நம்மளை பிடிக்கணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நம்மளை பிடிக்காதவங்க எத்தனையோ பேர் இருப்பாங்க. நமக்கும் ஒரு சில நபர்களை வந்து பிடிக்காது, என்னன்னு ரீசன்லாம் தெரியாது. அந்த மாதிரி பிடிக்காத நபர்களை நம்ம கையாள்றது எப்படி மேம்? அவங்க கூட பேசணும் பழகணுன்ற சூழ்நிலை இருக்கும், பட் நமக்கு பிடிக்காம இருக்கலாம்.
ஏன் எத்தனை பேர் வீட்டில் ஹஸ்பண்டுக்கு ஒய்ஃபை பிடிக்காம இருக்குது, ஒய்ஃபுக்கு ஹஸ்பண்டை பிடிக்காம இருக்குது, பட் சகிச்சுக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு தானே இருக்காங்க இல்லையா?
உண்மைதான். ஆமா.
வெளியில் சொல்லக்கூட முடியாத சூழ்நிலைகளாக இருக்கலாம். பிடிக்காமல் ஒரு நபரை நமக்கு பிடிக்கலை. இப்போ ஒரு ஒரு வீடுகளில் வந்து பார்த்திங்கன்னா பிள்ளைகளுக்கு அப்பா அம்மாவை பிடிக்காது, இல்லை அம்மாவை பிடிக்காது, அப்பாவை பிடிக்காது, பட் சகிச்சுட்டு பிள்ளைங்களும் வாழறது. இதுக்கு வந்து அந்த பக்குவம் அப்படிங்கிறதுக்கு வந்து வயசு வந்து தேவையே இல்லை. நம்ம எப்படி அதை அணுகிறோம், அதை எப்படி நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான். இப்போ வேலை செய்கிற இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா பாஸுக்கு நமக்கு வந்து பாஸை பிடிக்காது, அவன் பார்வை சரியில்லை, இல்லை அவன் பேசுறது சரியில்லை, இல்லை ஏதோ ஒன்று நமக்கு வந்து அவங்கக்கிட்ட ஒரு நல்ல பாண்டிங் வந்து வராமல் இருக்கலாம். நமக்கு ஒரு எக்கனாமிக் கண்டிஷனில் நமக்கு வேலை அவசியம், அதுவும் ஒரு அரசாங்க வேலையாக இருந்தாலும் விட்டுட்டு வர முடியாது. அந்த மாதிரியான சூழ்நிலைகள்லையும் நம்ம சகிச்சுக்கிட்டு வாழத்தான் செய்யணும். ஏன் இப்போ என்னையே எடுத்துக்கோங்களேன், ஒவ்வொருத்தருக்கும் எல்லாருக்குமே ஒரு பிடிக்காதவங்கன்னு வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்வாங்க, இல்லாமல்லாம் இருக்கவே முடியாது. அவங்க சொன்னாங்கன்னா அவங்க பொய் சொல்கிறாங்கன்னு தான் அர்த்தம். இப்போ நான்லாம் எப்படி அதை அணுகுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய வெறுப்பையோ அல்லது எனக்கு அவங்கள பிடிக்கலை அப்படிங்கிறதையோ நான் சொல்லாலேயோ செயலாலேயோ நான் காமிக்கவே மாட்டேன். ஏன்னா அது நமக்கு அவங்கள்ட்ட பேச வேண்டிய நெசசிட்டி இருக்கும். ஆனால் அவங்கள்ட்ட எதை பேசுவது, எந்த காலகட்டத்தில் பேசுவது, எப்படி பேசுவது, அதை நம்ம வந்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் பெருசாக நமக்கு மனசளவுலேயும் நமக்கு பாதிப்புகள் இருக்காது. ஏன்னா ஒரு கெரியரில் நம்ம தொழில் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் ஒரு சிலர்கிட்ட நமக்கு பேசணும், அவங்கள பிடிக்கலை அப்படிங்கும்பொழுது நம்ம ஈகோவெல்லாம் விட்டு கொடுத்துட்டு நம்ம அவங்கள்ட்ட பேசத்தான் வேணும். அண்ட் நமக்கு அந்த விஷயங்கள் நம்ம பேசி முடிச்சிட்டோமா நம்ம ஒதுங்கிடணும். ஸோ பிடிக்காதவர்களிடத்தில் நம்ம அணுகுமுறையில் நம்மளுடைய பர்சனல் விஷயத்தையும் நம்ம பேச போகிறதில்ல. ஆனால் நம்ம பேசும்பொழுது நமக்கு அவங்க பிடிக்கலை, அவங்க நமக்கு வந்து வாழ்க்கையில் தேவையில்லை அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லாலேயோ செயலாலேயோ காமிக்காமல் இருக்கிறது புத்திசாலித்தனம்.
இப்ப நம்ம அந்த மாதிரி காமிக்காம இருக்கோம் அப்படின்ற பட்சத்துல நமக்கு வந்து எதிரிகளும் சேராம இருப்பாங்க இல்லையா?
ம் ஆமாம், கண்டிப்பாக.
கரெக்டு தானே?
ஆமாம் ஆமாம், எதிரிகள்
இப்ப நம்ம நம்ம ஏதோ ஒரு விதத்துல அவங்களுக்கு அவங்க கிட்ட நம்ம வெறுப்ப நம்ம வந்து காமிக்கிறோம், இல்ல ஏதோ ஒண்ணு நம்ம செய்யறோம் அப்படின்னா அவங்க நமக்கு பிடிக்காதவர்களா இருந்தாலும் எதிரியா மாறுவதற்கான வாய்ப்பும் ஜாஸ்தியா இருக்கும்.
காட்டு ஆமாம் ஆ ஆமாம், கண்டிப்பாக. அது நமக்கு நேரங்காலம் சரியில்லைன்னா அந்த வெறுப்பு வந்து கண்டிப்பாக நமக்கு அது எதிரிகள் வந்து அதிகமாகவே இருப்பாங்க. அது நமக்கு நல்ல அது ஒரு நேரங்காலம் முடிகிற வரைக்கும் நல்லா பழகி நல்லா பேசுகிறவங்க கூட நமக்கு எதிரிகளாக மாறுவாங்க.
உண்மைதான் மேம். நிறைய லேடிஸ்க்கு வந்து இது தெரியணும் அப்படின்னு தான் நான் இந்த டாபிக் இன்னைக்கு எடுத்தேன். என்னன்னா பெண்கள் வேலை செய்யும் இடம் இல்ல தொழில் புரியக்கூடிய இடங்கள்ல நிறைய
வாழற இடமே வைங்க, வீட்லேயே தான். இப்போ நமக்கு வந்து இப்போ அந்த காலத்தில் ஒரு ஜாயிண்ட் ஃபேமிலி இருந்தது, நிறைய பேர் இருந்தாங்க. ஒருத்தர்கிட்ட பேச முடியலன்னா இன்னொருத்தர்கிட்ட மனசு விட்டு பேசலாம். இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து குடும்பமே ரொம்ப சுருங்கி போய் தான் இருக்குது. ஸோ நம்ம மனசில் இருக்கக்கூடிய கஷ்டத்தை கூட இன்றைக்கி பேச முடியாத அளவுக்கு குடும்ப சூழ்நிலைகள் வந்து இருக்குது. அதனால் ரொம்ப நம்ம புத்தியை பயன்படுத்தி தான் இன்றைக்கி நம்ம வாழக்கூடிய சூழ்நிலை.
உண்மைதான் மேம். மேம் நான் வந்தோடனே கேட்கணும்னு நினைச்சேன், உங்க பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த முருகர் பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கார்.
ஆ
அந்த முருகருடைய ஸ்பெஷல் என்ன மேம்?
இந்த முருகர் வந்து எனக்கு சஷ்டி முடிஞ்ச உடனே வந்தார். நான் வந்து ஆஃபீஸில் ஜென்ரலாக என்கிட்ட முருகர் சிலையே கிடையாது. வந்தவங்களுக்கு எல்லாம் தெரியும் என்கிட்ட ஆஃபீஸில் முருகர் சிலை இல்லை. ஸோ இந்த முருகர் எப்படி வந்தார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சஷ்டி முடிஞ்சு ஒரு நாள் நம்ம புஷ்கரா டிவினிட்டி ஷாப்பு நம்ம சரண்யா வந்து என் ஆஃபீஸ் வந்திருந்தா. வந்துட்டு என்னம்மா இங்கே முருகரே இல்லை அப்படின்னு கேட்டால், நான் சொன்னேன், ஆமாம் சரண்யா, என்கிட்ட முருகர் கிடையாது அப்படின்னு. அப்புறம் பார்த்தா அவள் வந்து இதை எனக்கு கிஃப்டாக வந்து அனுப்பி விட்டுருந்தா ஆஃபீஸ்க்கு ஒரு முருகரை. எனக்கு வந்து ரொம்ப, அதாவது ஏதோ பக்கத்துலேயே வச்சுருந்தா எனக்கு முருகர் கூடவே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. இன்றைக்கி நம்ம ஆன்மீக பரிகார நேயர்களுக்கும் இந்த முருகரை காமிக்கணும்னு நினச்சேன். சரண்யாவுக்கு ரொம்ப ரொம்ப thanks. And Saranya உண்மையிலேயே ரொம்ப ஒரு மனசால் ஒரு ரொம்ப நல்ல பொண்ணு. எனக்கு அவளை ரொம்ப பிடிக்கும். அதனால் ஏதாவது ஒன்று வாங்கணுன்னா கூட நான் சரண்யாட்ட வந்து வாங்குவேன். நான் என் ஆஃபீஸ்க்கு விளக்கு தேவைப்பட்டது, அதனால் அவள்கிட்ட விளக்கு வாங்கினேன். நீங்கள்லாம் கூட புஷ்கரா டிவினிட்டி ஷாப் போங்க. இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, எனக்கு சரண்யா நல்லா தெரியும், அதனால் வந்தேன். அப்புறம் அவள்கிட்ட பார்த்தேன், ப்ராடக்ட்ஸ்லாம் அவள்கிட்ட நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு ஆஃபீஸ்க்கு வந்து சிலதெல்லாம் வாங்க வேண்டியிருந்தது, அவள்கிட்ட வாங்கினேன்.
சூப்பர் மேம், ரொம்ப அழகா இருந்தார் இந்த முருகர் பாக்குறதுக்கு. நம்ம இப்பதான் கந்த சஷ்டி பதிவு போட்டிருந்தோம்.
ஆ ஆமாம்,
சோ அன்னைக்கு நான் இந்த முருகரை பார்க்கல. சடனா இந்த வீக் வீடியோ எடுக்க வரும்போது இந்த முருகரை பார்த்தோன்னே எனக்கு கேட்கணும்.
ஆ அவர் சஷ்டி முடிஞ்சு வந்தார்.
இந்த முருகர்.
ஓகே ஓகே, நம்ம சஷ்டிக்கு முன்னாடி எடுத்திருந்தோம் இல்லையா?
ஆமா, ஆமா.
சூப்பர் மேம், பார்க்கவே ரொம்ப அழகா இருக்காரு. அதுவும் மயில்ல நிக்கிற மாதிரியான திருக்கோலம்.
ஆமா, அது அவளே வந்து இது வந்து ஆக்சுவலா மண்ணு பொம்மை.
ஓ, மண்ணா மேம் இது?
ஆமா, இது வந்து மண் பொம்மை. ஏன்னா ஆனா மூக்கு இதெல்லாம் ரொம்ப தீர்க்கமா இருக்கு.
ஓகே,
ஸோ அவ வந்து அந்த கொடுத்து விட்டுருந்தா ஆஃபீஸ்க்கு. ஸோ அந்த பா பார்சல் நான் பிரிக்கும் போது பார்த்தேன், என்னடா இவ்வளோ வெயிட்டாக இருக்கே அப்படின்ட்டுன்னு. அப்புறம் இது மண் பொம்மை, நல்ல வெயிட் இருக்கு.
உட்டு மாதிரி இருக்கு மேம் பாக்கறதுக்கு டக்குன்னு.
பார்க்க வுட் ஃபினிஷிங், ஆனால் இது மண் பொம்மை. ஸோ நான் நினச்சேன் எனக்கு அடுத்த வருஷம் கொலுவில் வைக்கிறதுக்கு ஒரு அழகான மண் பொம்மை முருகர் கிடைச்சார் அப்படின்ட்டு.
ஓ சூப்பர் மேம். நான் கடம்ப மரமோன்னு நினைச்சேன்.
ஆ இல்லை இல்லை, மரம் ஃபினிஷிங்கில் இது மண் பொம்மை.
ரொம்ப அழகா இருக்கு மேம், ரொம்ப அழகா இருக்கு.
Thank you thank you.
ஒவ்வொரு பதிவுலையும் பெண்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்றதா இருக்கட்டும், பெண்களுக்கு நிறைய விஷயங்கள் சொல்றதா இருக்கட்டும், அதே மாதிரி மக்களும் நிறைய பெண்கள் வந்து விரும்பி உங்க பதிவை வந்து பாக்குறாங்க.
ஆமாம், இல்லை இங்கே வரவங்களும் சரி, நான் போகிற இடங்கள்லையும் சரி, நம்ம ஆன்மீக பரிகாரத்தில் என் வீடியோஸை பார்க்காதவங்களே கிடையாது. ஸோ அது அதுவும் இப்போ வந்து கொஞ்சம் நல்லாவே நிறைய பேர் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க. I think நிறைய ஷேர் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் வீடியோஸை. ஸோ ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இவங்களையெல்லாம் நான் எவ்வளோ ஆதரவு கொடுக்குறாங்க அப்படிங்கும்போது I'm so happy.
நிச்சயமா மேம், ரொம்ப சிறப்பு. இன்னைக்கும் பெண்களுக்கான ஒரு டாபிக்காக தான் நான் எடுத்துட்டு வந்திருந்தேன். அதை நீங்க ரொம்ப தெளிவா அழகா எப்படி கையாளணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் இருக்கதான் செய்வாங்க.
எதிரிகள்லாம் வாழ்க்கையில் டெய்லி இருந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. ஸோ அது வந்து நம்ம இதுக்காக சில விஷயங்கள்ல நம்ம கண்டிப்பாக சத்ருக்காக நம்ம பரிகாரங்கள் பண்ண தான் வேணும்.
ஆமா,
நான் நிறைய பண்ணியிருக்கேன். ஏன்னா என் வாழ்க்கையில் எனக்கு வந்து மித்ரன் அப்படின்னு சொல்கிறத விட சத்ரு தான் வந்து நிறைய என்னுடைய, அதுவும் தொழில் ரீதியாலாம் நிறைய சத்ருக்கள். ஸோ அதுக்கெல்லாம் நம்ம வந்து எப்பொழுதுமே இறைவனுக்கு வந்து நம்ம அந்த சத்ரு சம்ஹாரம்ங்கிறது கண்டிப்பாக பண்ணணும். நல்லா சிரித்து பேசுகிறவங்க கூட நமக்கு சத்ருவாக தான் இருப்பாங்க. அதனால் என்றைக்கும் உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஜாஸ்தி இருக்கிறத விட எனிமீஸ் அதிகமாக இருப்பாங்க. அதனால தான் நான் எப்போவுமே சொல்லேன், முருகன் எனக்கு எப்பொழுதுமே துணையாக இருப்பார் அப்படின்ட்டுன்னு. கந்தசஷ்டி கவசம் விடாமல் படிங்க. இந்த மாதிரி வீரபத்ரருக்கு வந்து வெத்தலை மாலை போடுங்க. எப்படிப்பட்ட சத்ருவாக இருந்தாலும் நமக்கு பாதிப்பு இல்லாமல் இருக்கும்.
நிச்சயமா மேம், ரொம்ப அழகான பதிவா கொடுத்தீங்க மேம்.
நன்றி.
நன்றி.